இந்திய நாட்டில் எந்த பெண்ணுக்கும் ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது. அந்த ஆபத்து ஏற்பட்டால் அந்த குற்றவாளிகளுக்கு உச்சகட்ட மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாங்கிற போக்சோ சட்டத்தை கொண்டு வந்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. உலகத்துல எந்த மூலையும் தவறு நடக்கூடாது. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள், திமுக கூட்டணி கட்சி அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் பாரபட்சமா தான் பார்ப்போம். பிஜேபி கவர்மெண்ட்ல எங்கேயாவது ஒரு சின்ன தவறு நடந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படி கொந்தளிச்சு எழுந்துருவோம், போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மனித சங்கிலி போராட்டம் பண்ணுவோம். ஆனா நம்ம ஊர்ல அயனாவரத்துல ஒரு மாணவிக்கு ஏற்பட்டா எதுவுமே செய்ய மாட்டோம். தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நடந்தா வேடிக்கை பாக்குறீங்களா? அப்ப இதே அரசியலா தான் பாக்குறீங்களா? டெய்லி கொலை கொள்ளை. ஆனா இங்க பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க. சிபிஐ விசாரணை தேவையில்லைங்கிறீங்க. அப்ப யாருங்க வந்து கொன்னுட்டு நகையில அள்ளிட்டு போனா அது உங்களை பாதிக்குமா? நீங்க யாரும் அதுல சம்பந்தப்பட்டிருக்கீங்களா? அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்களா? அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்களா? இல்ல எதிர்கட்சிகள் தான் சம்பந்தப்பட்டிருக்காங்க? வரட்டும், உண்மை வரட்டுமே. இப்படிப்பட்ட இந்த அரசாங்கத்தில் காவல்துறை தூங்கிக் கொண்டிருக்கிறதா, நாடகம் ஆடுகிறதா? காவல்துறை கையில வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்றீங்க? தமிழ்நாட்டில் இருக்க குற்றச்சாட்டுகளை முதல்ல பார்ப்போம். பொன்முடியும் தப்பி தவறி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, ஜாமீன் அமைச்சர் தான் வந்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா உச்ச நீதிமன்றம் 13ஆம் தேதி மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கிறாங்க செந்தில் பாலாஜி வழக்கு. அன்னைக்கு பாப்போம் என்ன நடக்க போகுது. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்னடா ஜாமீனை ரிலீஸ் பண்ண மூணாவது நாள் அமைச்சரா, இப்படி எல்லாம் நாட்டுல நடக்குமா? அவங்க டெல்லியில உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. திருமாவளவன் ரொம்ப குழப்பத்தில் இருக்காருங்க. உள்கட்சி பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுல இருந்து இன்னைக்கு தான் ஒரு மாசமா குழப்பத்திலிருந்து விடுபட்டு இன்னைக்கு தான் அவரை இடைநீக்கம் செய்யறதுக்கு பாவம் அவருடைய சக்தி இழந்துட்டாரான்னு எனக்கு தெரியல. திருமாவளவனுக்கு ஒரு சக்தி இருக்கு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆதவ் அர்ஜுனா என்பவர் சாதாரணமாக இப்ப வந்தவர், ஏதோ வசதி படைத்தவராய் இருப்பார், அது ரைட்டு. ஆனா கொள்கை ரீதியா திருமாவை விட அவர் பெரிய ஆளா, பலம் பொருந்திய ஆளான்னு நமக்கெல்லாம் தெரியாது. அதான் சில பேரை மந்திரிகள் எல்லாம் கேட்கும் போது உதயநிதி, சேகர் பாபு அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நான் ஏன் பதில் சொல்லணும் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்று, இல்லாவிட்டால் ஒன்று என்பதை போல இதிலும் அவர்கள் செயல்பட்டிருக்கா என்பது நிச்சயமான மறுக்க முடியாத உண்மை. 10 மாத காலம் இவர்கள் தூங்கினார்கள், நாடகம் ஆடினார்கள். மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு இதை சட்டமன்றத்தில் பேசுகிறார். ஆனால் எங்கள் தலைவர் அங்கே போராட்டம் வெடித்த போது மூர்த்தி அமைச்சர் அங்கே சென்ற பொழுதே திமுகவுடைய நாடகத்தை அன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுக்கிறோம். அந்த திட்டத்தை முதலமைச்சர் வேண்டாம்னு சொல்லிடுவாரா? விவசாயிகள் மகன் விவசாயி ஆகி விடுவான், அவன் படிக்க முடியாது, வேற வேலைக்கு போக முடியாது. எனவே மத்திய அரசு ஆண்டுக்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்பதை உடனே நிறுத்த வேண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ துணை முதல்வரோ சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? ஒரு மனநலம் குன்றிய ஒரு கல்லூரி மாணவியை ஒருவர் ஏமாற்றி, இருவர் ஏமாற்றி, மாறி மாறி 7 பேர் ஏமாற்றி அவருக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட் வாங்கி கொடுத்து லாட்ஜுகளுக்கு அழைத்து சென்று அவரை பாலியல் பலாத்கார கொடுமைக்கு ஆளாக்கியது தமிழகத்தில் நடைபெற்றிருக்கிறதா?
தலைநகர் சென்னையில் நடைபெற்றிருக்கிறதா? சரி, இந்த தவறு சாதாரணமாக போலீஸ் கவனத்திற்கு வந்த பொழுது அவர்களை அழைத்து விசாரித்து எச்சரித்து அனுப்பிவிட்டோம் என்ற ஒரு தகவல் எவ்வளவு கொடூரமானது. உலகத்தில் எந்த மூலையும் தவறு நடக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள், திமுக கூட்டணி கட்சி அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் பாரபட்சமாக தான் பார்ப்போம். பிஜேபி கவர்மெண்ட்ல எங்கேயாவது ஒரு சின்ன தவறு நடந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படி கொந்தளிச்சு எழுந்துருவோம், போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மனித சங்கிலி போராட்டம் பண்ணுவோம். ஆனால் நம்ம ஊரில் அயனாவரத்தில் ஒரு மாணவிக்கு ஏற்பட்டா எதுவுமே செய்ய மாட்டோம். உடனே என்ன செய்வோம், இந்த விஷயத்தெல்லாம் பெருசாக்காதீங்க, விமர்சனம் பண்ணாதீங்கன்னு போலீஸ் ஒரு வேண்டுகோள் வைப்பாங்க. போக்சோ சட்டம், இந்திய நாட்டில் எந்த பெண்ணுக்கும் ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, அந்த ஆபத்து ஏற்பட்டால் அந்த குற்றவாளிகளுக்கு உச்சகட்ட மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாங்கிற போக்சோ சட்டத்தை கொண்டு வந்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அந்த சட்டத்துக்கு உட்பட வேண்டியவர்களை மன்னிச்சு நீங்க விசாரிச்சு அனுப்புறீங்க. எங்க தலைவர் இதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்த பிறகு உடனே திருப்பி கூப்பிட்டு 2 பேரை கைது பண்ணியிருக்கீங்க. 7 பேரை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைக்கிறீங்க. 4 விதமான தனிப்படை அமைக்கப்படுகிறது. இதை கண்டித்து அப்ப உங்க போலீஸுடைய விசாரணையில மெத்தனமா இருக்கீங்களா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்றீங்க? எங்கேயோ நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நடந்தா வேடிக்கை பார்க்குறீங்களா? அப்ப இதையும் அரசியலாக தான் பார்க்குறீங்களா? ஒரு என்சிசி கேம்ப்ல தப்பு நடந்த உடனே எல்லாம் விசாரிக்கிறீங்க. ஆனா அதே பையன் 12 இடத்துல என்சிசி கேம்ப் நடத்திருக்கான். நம்ம ஊர்ல நம்ம மாணவிகள் பாதிக்கப்படுறாங்க. எப்படிங்க பெண்களை பெற்ற பெற்றோர்கள் பயம் இல்லாம இருப்பாங்க? தினசரி 4 சைக்கிள் இந்த கழுத்துல போட்டிருக்க தங்க செயின் அக்கறன்னு சொல்லிட்டு அந்த பெண்களை எல்லாம் தரையில் இழுத்துட்டு போற காட்சியெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க. டெய்லி கொலை கொள்ளை. பல்லடம் பிறகுல அவினாசி பாளையத்தில் 3 பேர் கொல்லப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. தலைவர் கேட்கிறார் சிபிஐ விசாரணைன்னு. சிபிஐ விசாரணை தேவையில்லைங்கிறீங்க. அப்ப யாருங்க வந்து கொன்னுட்டு நகையில் அள்ளிட்டு போனா? கள்ளச்சாராயம் 67 பேர் செத்தாங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு கோர்ட் உத்தரவுப்பட்டா அப்பீலுக்கு போறீங்க. ஏன் விசாரணை பண்ணி உண்மை வந்தா என்ன நல்லதான நாட்டுக்கு? அது உங்களை பாதிக்குமா? நீங்க யாரும் அதுல சம்மந்தப்பட்டிருக்கீங்களா? அமைச்சர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? இல்லை எதிர்கட்சிகள் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க? வரட்டும், உண்மை வரட்டுமே. உடனே வேண்டான்னு ஓடுறீங்க. இதே முதலமைச்சர் எதிர்கட்சியில் இருக்கும்போது எல்லா விஷயத்துக்கும் சிபிஐ வேணும் சிபிஐ வேணும் பாரு, இன்னைக்கு பேசாம இருக்காரு.
கோர்ட்டு நீதிபதி சொல்றாரு சிபிஐ வேணும்னு சொன்னா இவர் உடனே எதிர்த்து மேல்முறையீடு போறீங்க, சிபிஐ வேண்டான்ட்டு. இப்படிப்பட்ட இந்த அரசாங்கத்தில் காவல்துறை தூங்கிக் கொண்டிருக்கிறதா, நாடகம் ஆடுகிறதா? அயனாபுரம் மாணவிக்கு ஏற்பட்ட சம்பவம், அந்த தந்தை எவ்வளவு வேதனையோடு மனநலம் குன்றிய ஒரு என் மகளை விட்டு சென்று விட்டாலே அவருடைய தாயார், அந்த மனைவியும் இல்லாமல் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை தினசரி கல்லூரிக்கு அனுப்பி அழைத்து வந்திருப்பார். இன்றைக்கு அந்த பாதிப்பு அந்த குடும்பத்தை எந்த அளவிற்கு பாதிக்கும்? அந்த உணர்வு நமக்கெல்லாம் இருக்கணுமா வேண்டாமா? அப்ப அவங்கள வந்து தவறு பண்ணவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பிட்டோம்னு சொன்னா என்னங்க நியாயம்? எனவே அதற்கும் தகுந்த நடவடிக்கை வேண்டும் என்று எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்திட்டு கொடுத்த கடிதத்தை நாங்கள் எல்லாம் சென்று டிஜிபி அலுவலகத்தில் கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். இல்லை, தனி தீர்மானங்கிறதே அவங்களோட நாடகம் தானே.
இல்ல, இவ்வளவு தாமதமா தானே கடிதம் எழுதிருக்கிறாருன்னு கேட்கிறேன்.
சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நார்மலாக கடிதம் 10 மாதத்திற்கு முன்பு டெண்டர் போடும்போதே மத்திய அரசு டெண்டர் போடுகிற பொழுது மாநில அரசுடைய வழிகாட்டுதலின்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுனீங்க? இதை தான் எங்கள் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற பாஜக குழு தலைவரும் கேட்டிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் இபிஎஸும் கேட்டிருக்காரு. இல்லை, ஏற்கனவே நடக்குது, தமிழக அரசனுடைய அனுமதியோட தான் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, அப்ப
தமிழக அரசு அனுமதி கொடுக்காம இது நடக்கலை. மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு வெளி உலகுக்கு தெரியுது. அது நியாயம். உடனே எங்கள் தலைவர் அறிக்கை கொடுக்குறாரு, மத்திய அமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் தீர்மானத்தை எதிர்பார்த்து இல்லை, தீர்மானத்துக்கு முன்னாடியே பேசியாச்சு, நேற்றே பேசியாச்சு, இன்னைக்கு காலையிலே பதிவு போட்டாச்சு, இன்னைக்கு தான் தீர்மானம் வந்திருக்கு. திருமாவளவன் ரொம்ப குழப்பத்தில் இருக்காருங்க. உள்கட்சி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுலேருந்து இன்றைக்கி தான் ஒரு மாதமாக குழப்பத்திலிருந்து விடுபட்டு இன்றைக்கி தான் அவரை இடைநீக்கம் செய்கிறதுக்கு பாவம் அவருடைய சக்தி இழந்துட்டாரான்னு எனக்கு தெரியல. திருமாவளவனுக்கு ஒரு சக்தி இருக்குது நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆதவ் அர்ஜுனா என்பவர் சாதாரணமாக இப்போ வந்தவர், ஏதோ வசதி படைத்தவராக இருப்பார், அது ரைட்டு. ஆனால் கொள்கை ரீதியாக திருமாவை விட அவர் பெரிய ஆளா, பலம் பொருந்திய ஆளான்னு நமக்கெல்லாம் தெரியாது. அதான் சில பேரை மந்திரிகளெல்லாம் கேட்கும்போது உதயநிதி, சேகர் பாபுலாம் அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நான் ஏன் பதில் சொல்லணும் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் எங்கள் தலைவர் நேற்று ஒரு கேள்வி கேட்டார், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தலைவரா அப்படின்னு எங்கள் தலைவர் கேட்டார். அது தாங்க முடியாமல் தான் இன்றைக்கு திருமா அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
வரவேற்கிறீங்களா? ஒரு தலைவர் ஆயிட்டார்.
அது உள்கட்சி பிரச்சனை, எங்கள் தலைவர் சொன்னதுக்கு அவர் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. இங்கே இருக்கிற பிரச்சனையை பார்க்காம அவர் அதானி அம்பானி இதெல்லாம் காது கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுங்க. அதானி என்பவர் இந்தியாவில் மட்டும் தொழில் செய்கிறவர் இல்லை, 46 நாடுகளில் தொழில் செய்கிறவங்க. அது மாதிரி பல கம்பெனிகள் இந்தியாவில் இருக்கிற நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் உலகளவில் தொழில் பண்ணுறாங்க. எல்என்டி மாதிரி உலகளவில் தொழில் பண்ணுறாங்க. அதில் இங்கே வந்து நம்ம அரசியலுக்காக அதை பேசிகிட்டு இருக்கோம், அரசியலுக்காக பயன்படுத்த நினைக்கிறோம். இதை எந்த பணக்காரரும் திடீர்னு வானத்திலிருந்து குதிச்சவங்க இல்லை. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியிலையும் அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஒரு தொழிலை ஒருத்தர் மேலே போவாங்க, ஒருத்தர் கீழே போவாங்க. இது சாதாரண ஹோட்டல் பிஸ்னஸ்லேருந்து அதானி அம்பானி தொழில் மாதிரி எல்லாருக்கும் இருக்கும். ஜார்ஜ் சோரஸ் யாரு?
ராகுல் காந்தியினுடைய எடுபடி அங்கே இருக்கிறவர் யாரு? அவங்கெல்லாம் திட்டமிட்டு இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்கிறது உலகமே தெரியும். உலக வெளிநாடுகளே சொல்றாங்களே, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுவதற்கு பல நாடுகள் இதில் திட்டமிட்டிருக்காங்க. அதில் பல விஷயங்களை இதுவும் இருக்கலாம். இது அவர் தனிப்பட்ட பிரச்சனை. அதானி மேலே ஏற்பட்டிருக்க குற்றச்சாட்டை அவர் பதில் சொல்லிக்குவார், அவர் பார்த்துக்குவார். இங்கே 16 அமைச்சர்கள் மேலே குற்றச்சாட்டை வச்சுட்டு ஜாமீனில் வந்த எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி ஜாமீன் அமைச்சர்லாம் இன்னைக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே பார்க்கறத விட்டுட்டு அமெரிக்கா குற்றச்சாட்டை பற்றி இங்கே பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்க குற்றச்சாட்டுகளை முதல்ல பார்ப்போம். பொன்முடியும் தப்பி தவறி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, ஜாமீன் அமைச்சர் தான் வந்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்றம் 13ஆம் தேதி மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கிறாங்க செந்தில் பாலாஜி வழக்கு. அன்னைக்கு பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்னன்னா ஜாமீனை ரிலீஸ் பண்ண 3வது நாள் அமைச்சரா, இப்படிலாம் நாட்டில் நடக்குமா? அவங்க டெல்லியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. 13ஆம் தேதி விசாரணைக்கு வரப்போகுது. இதை பற்றி திமுகவை கவலைப்பட சொல்லுங்க, திருமாவளவனை கவலைப்பட சொல்லுங்க, அயனாவரம் மாணவி பிரச்சனையை கவலைப்பட சொல்லுங்க.
திமுக கொடுத்த அழுத்தம் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா இவருடைய இடைநீக்கம்? ஏன்னா கொஞ்ச நேரத்துல அறிவிப்பு வருது, அடுத்த கொஞ்ச நேரத்துல முதலமைச்சரை வந்து சந்திக்கிறாரு. அந்த மாதிரியான சந்தேகம்.
நான் எங்கள் தலைவர் பேசுகிறத நான் கேட்டேன். ரெண்டு தலைவரான்னு கேட்ட கேள்வி யாருமே இது வரையும் கேட்கல. அவங்கெல்லாம் பாலிசாக தடவி தடவி தான் கேள்வி கேட்டாங்க, பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. தலைவர் தான் கேட்டார், என்ன எனக்கு தெரியலைங்க விசிகால ரெண்டு தலைவரா அப்படின்னு கேட்டார். அதுக்கு இன்னைக்கு பதில் வந்திருக்கு. ஒருவேளை அவர் முதலமைச்சரை 12 மணிக்கு சந்திக்க போறாருன்னு சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துகிட்டு போறாரான்னு தெரியல. இன்னைக்கு சட்டமன்றத்தில் இந்த டங்ஸ்டன் கனிம பொருள் சுரங்க தொழிலை தடை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் தலைவர் நேற்றே நமது கனிம வளத்துறை மத்திய அமைச்சர் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களிடம் செட்டி அவர்களிடம் பேசி, கிஷன் ரெட்டி அவர்கள் கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை நான் பரிசீலிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த டெண்டரை திரும்ப பெற வேண்டும் என்று மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார். இவ்வளவு விவாதங்கள்லாம் நடந்து மக்கள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு நாடகம் நடத்தி 10 மாத காலம் தமிழக அரசு தூங்கிவிட்டு திடீரென்று மதுரையிலே மக்கள் மிகப்பெரிய போராட்டம் வெடித்த பிறகு நாங்களும் அதற்கு ஆதரவு தருகிறோம், உங்களோடு நிற்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே சென்று போராட்டத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுதே எங்கள் தலைவர் அறிக்கை விட்டார். நேற்றைக்கு மத்திய அமைச்சரோடு பேசியது மட்டுமல்ல, அப்பொழுதே இந்த பகுதியில் டாமி நிறுவனம் 30 ஆண்டு கால குத்தகைக்கு இந்த பகுதியை எடுத்து சுரங்க தொழில் செய்வதற்கு தயாராக வருகிற நிலையிலே குத்தகை மீண்டும் திரும்ப ஒப்படைத்து விட்டார்கள். அப்பொழுதிருந்தே இவர்களுக்கெல்லாம் ஒரு திட்டம், அந்த பகுதியில் இவர்களுக்கு ஒரு கண் இருந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. ஒரு முப்போகம் விளைகிற பூமி, இருபோகம் விளைகிற பூமி, தொடர்ந்து விவசாயம் செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதி. ஏற்கனவே இந்த கடந்த கால ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளாமல் விட்ட காரணத்தினால் அந்த பகுதியில் பல இயற்கை வளங்கள், மலைகளெல்லாம் வெட்டி கேக் போன்று வெட்டி இருப்பார்கள். அந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பல மலைகள் இன்றைக்கு அங்கே காணலை, எல்லாம் கிரானைட் தொழிலுக்கு வெட்டியாச்சு. அதே அடிப்படையில் ஏற்கனவே இருந்த முன்னாள் முதலமைச்சர் அவருடைய புதல்வர், மற்றொரு புதல்வர், அந்த பகுதியில் நாங்கள் அந்த சுரங்க பகுதியிலெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து அங்கே மிகப்பெரிய ஒரு கண்காட்சி, மியூசியம், கலைப்பொருட்களை கண்டுபிடிக்கிறது, அதை ஆவணப்படுத்துறது என்ற ஆராய்ச்சியிலெல்லாம் நாங்கள் இறங்க போகிறோம், வரலாற்று சான்றுகள் எடுக்க போகிறோம் சொன்னதுக்கு அதுக்கும் கோர்ட்டு தான் தடை போட்டுச்சு. இன்றைக்கும் இவங்க மத்திய அரசு தெளிவாக அந்த குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசோட வழிகாட்டுகள், குறிப்புகள் அதை மேற்கொண்டு அதை அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி இந்த ஒப்பந்தம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது தமிழக அரசுக்கு தெரியும். அதை முதலமைச்சரோ துரைமுருகன் அவர்களோ இன்றைக்கு எவ்வளவு மறுத்து பேசினாலும் 10 மாத காலம் இவர்கள் தூங்கினார்கள், நாடகம் ஆடினார்கள். மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு இதை சட்டமன்றத்தில் பேசுகிறார்கள். ஆனால் எங்கள் தலைவர் அங்கே போராட்டம் வெடித்த போது மூர்த்தி அமைச்சர் அங்கே சென்ற பொழுதே திமுகவுடைய நாடகத்தை அன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார். மீண்டும் அன்றைக்கு இவர்கள் தீர்மானம் வர வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. தமிழக மக்களுடைய உரிமைகளை காக்க, அவர்களுடைய நன்மைக்காக, அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் பேசியிருக்கிறார், கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். பாரத பிரதமர் அவர்களுக்கும் தகவல் அனுப்புவார். அமைச்சர் அவர்களும் உங்கள் கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்ற ஒரு நல்ல தகவல் வந்திருக்கிறது. அதையும் வலைப்பக்கத்தில் தலைவர் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே டங்ஸ்டன் கனிம வள சுரங்கம் அமைப்பதில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. இவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்று, இல்லாவிட்டால் ஒன்று என்பதைப் போல இதிலும் அவர்கள் செயல்பட்டிருக்கா என்பது நிச்சயமான மறுக்க முடியாத உண்மை. இது தமிழக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
நாங்க இருக்கிற வரைக்கும் சுரங்கம் வராது, வந்தா நான் வந்து பொறுப்புல இருந்தே போயிடுறேன் அப்படின்னு முதலமைச்சர்
இது 10 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. அன்னைக்கெல்லாம் அவர் மறந்துட்டார்னு நினைக்கிறேன் முதலமைச்சர். ஏற்கனவே மீத்தேனில் நான் ஒப்பந்தத்தில் அவர் தான் கையெழுத்து போட்டார். அதை கூட மறுத்திருப்பாங்க. ஆனால் கையெழுத்து போட்ட படங்கள், காட்சிகள் எல்லாம் பத்திரிகையில், புத்தகங்கள் எல்லாம் வெளிவந்தது. அதனால் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதை மறுக்கலை. அதற்காக மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவித்தார், நாங்கள் தெரியாமல் போட்டுட்டேன் அப்படின்னு. அதேமாதிரி இந்த ஒப்பந்தத்தை மத்திய அரசு வெளியிடுகிற பொழுது நீங்கள் வெளியிட்டால் நான் முதலமைச்சர் பதவியை விட்டு விலகுவேன், நான் முதலமைச்சராக இருக்கிறவர் இது நடக்காதுன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தார்னா இன்னைக்கு அவர் சொன்னதை நம்ம நம்பலாங்க. அதனால அவர் சொல்றதுல நம்பிக்கை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. நீங்களும் உங்களுக்கு இது நல்லா புரியும்.
அதே போன்று விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி அடிக்கடி துணை முதலமைச்சர் பேசுவது மிக மிக வேடிக்கையாக, அது இன்னும் அதிகபட்ச வார்த்தையை சொல்ல வேண்டுமேயானால், முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் பாலகுருசாமி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தையும் இந்த விஸ்வகர்மா திட்டத்தையும் ஒன்றாக இணைத்து பார்ப்பது மதியீனம். மதியீனம்னா என்ன? புத்தி இல்லாத செயல், அறிவில்லாத செயல்னு நான் சொல்லலைங்க, பாலகுருசாமி சொல்லியிருக்கிறாங்க, ஐயா சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய கல்வியாளர். அவர் சொல்றத நம்புறதா உதயநிதி ஸ்டாலின் சொல்றதா நம்பர்னு மக்கள் பார்வைக்கு விட்டுறேன். இதே மாதிரி தான் கூடங்குளத்தில் ஐயா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் போய் அங்கே எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு உலகில் மிகச்சிறந்த அணு உலை இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறதுன்னு அப்துல் கலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் திருமாவளவனும் சீமானும் பல பேர் வைகோ போன்றவர்கள்லாம் அங்கே ஊர்வலமாக போய் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பாலகுருசாமி அவர்கள் இந்த 18 பிரிவு மக்கள் என்று சொன்னால் இவர்கள் 18 ஜாதி என்று முட்டாள்தனமாக நினைக்கிறார்கள், 18 குலத்தொழில் செய்பவர் என்று நினைக்கிறார்கள். மிக மிக அது மதியீனம் என்றுதான் பாலகுருசாமி அவர்கள் சொன்னது உண்மை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை மறுபடியும் நன்கு படிக்க வேண்டும். அதில் கட்டட வேலை பார்க்கிற கொத்தனாருக்கு இந்த திட்டத்தில் 1 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடன் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு 5% 2 லட்சம் கொடுக்கப்படுகிறது. அந்த கொத்தனார் வேலையில் எப்படிலாம் பூசணும், அதுக்கு கருவிகள் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய் கொடுத்து அவர்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது. அந்த கொத்தனார் எப்படி செங்கல் அடித்து சிமெண்டை பூசணுங்கிறதுக்கு அவர் பயிற்சி எடுக்கிறதுக்கு டெய்லி 500 ரூபா உதவித்தொகையும் கொடுக்கப்படுகிறது. கொத்தனார் என்பவர் கட்டட வேலை செய்யக்கூடியவர் தமிழ்நாட்டில் இந்த ஜாதின்னு இருக்கா? இதை குலத்தொழில்னு துணை முதலமைச்சர் சொல்ல முடியுமா? ஒரு பக்கம் வேலை வாய்ப்பே இல்லை, எல்லா மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு பொன்முடி சொல்லியிருக்கிறாரு, 1000 ரூபா கொடுக்காட்டி தாமோ அன்பரசன் 1000 ரூபா கொடுக்காட்டி பட்டினி கிடக்கணும்னு. அப்போ இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு அது மக்கள் கேவலப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே பொன்குடி ஓசி பஸ்ஸு, நீ சும்மா ஓட்டு போட்ட, RS Bharathi பேசுறதுக்கெல்லாம் பேசினா நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பே வேறு வழியில் போயிடும். இப்படி மக்களை கேவலப்படுத்தக்கூடியவர்கள். இன்னைக்கு கூட அறிவிப்பு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டதில் ஏற்கனவே கொடுத்ததில் 1.25 லட்சம் அப்ளிகேஷன்ஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் துணை முதல்வர் என்ன சொன்னார்? விரைவில் நாங்கள் சேர்ப்போனார், இங்கே நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஒரு அமைச்சர் என்ன சொன்னார்? எல்லா ரேஷன் கார்டு இருக்கிறவங்களும் கொடுக்க போகிறோம். அப்போ அதுதான் உண்மை. தேர்தல் அறிக்கையில் அதைத்தான் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படி மக்களை ஏமாத்துறது ஒரு பக்கம். இந்த மாதிரி விஸ்வகர்மா திட்டம் முதல்ல 13,000 கோடி, 13,000 கோடிங்கிறது முதல் கட்ட திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த மாதிரி செலக்ட் பண்றது, அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது. பின்னர் ஆண்டுக்கு எத்தனாயிரம் கோடி வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இப்போ விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபா கொடுக்குறோம். அந்த திட்டத்தையும் முதலமைச்சர் வேண்டாம்னு சொல்லிடுவாரா? விவசாயிகள் மகன் விவசாயி ஆகிவிடுவான், அவன் படிக்க முடியாது, வேற வேலைக்கு போக முடியாது, எனவே மத்திய அரசு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்பதை உடனே நிறுத்த வேண்டும்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ துணை முதல்வரோ சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? அப்புறம் இந்த திட்டத்தை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? இதுல எத்தனையோ பேர் இன்றைக்கு ஒரு கைவினைஞர்கள், கையால் தொழில் செய்யக்கூடியவர்கள், கருவிகளை கையில் வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அத்தனை பேரும் விஸ்வகர்மா தான் என்று பாரத பிரதமர் தெளிவாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது சொல்லியிருக்கிறார். இங்கே பூ கட்டுறவங்க, பொம்மை செய்கிறவங்க, இன்னைக்கு நாட்டில் பூ கட்டுறவங்களே இருக்க மாட்டாங்களா? நாட்டில் பொம்மை செய்கிறவங்களே இருக்க மாட்டாங்களா? நாட்டில் சிற்பம் செய்கிறவங்களே இருக்க மாட்டாங்களா? எல்லாம் ஒழிஞ்சு போயிருமா? இந்த விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வந்தாதான் இது நீடிக்கும், இல்லாட்டி இதெல்லாம் காலி ஆயிரும், கொத்தனார் வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க, எல்லாம் இதோட இந்த பாரம்பரியத்தோட முடிஞ்சு போயிட்டு சொல்ல முடியுமா? என்ன பைத்தியக்காரத்தனமான செயல்! 7 லட்சம் பேருக்கு மேல தமிழ்நாட்டில் பதிஞ்சு வச்சுட்டு எப்படா கிடைக்குன்னு உதவின்னு எதிர்பார்க்கும் போது நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு முதலமைச்சரும் அதை ஒத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அடிக்கடி இந்த விஸ்வகர்மா பற்றி அந்த அதிகாரிகளாவது அவர்களுக்கு புரிய வைக்கணும். அதிகாரிகளாவது புரிய வைக்கணும். தமிழ்நாட்டில் பதிஞ்சு வச்சிருக்கிற அந்த ஏழை தொழிலாளர்களுக்கு அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிற உரிமை முதலமைச்சருக்கு யார் கொடுத்தது? மத்திய அரசினுடைய திட்டத்தின் பயனை அனுபவிக்க விடாமல் இவர்கள் தடுக்கிறார்கள். அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். அதே போன்று சில சங்கங்கள் 18% வாடகைக்கு GST என்று மக்களிடம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி போராட்டம்லாம் செய்கிறாங்க. 18% வாடகைக்கு GST ஏற்கனவே ரிஜிஸ்டர்ட் பண்ணியிருக்கிற, GSTயில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற பெரிய வணிகர்களுக்கு இருக்குது. அது அவங்களுக்கும் தெரியும். இந்த GSTக்கு முன்னாடி சர்வீஸ் டாக்ஸ்னு அவங்க கட்டிட்டு இருந்தாங்க, புதுசு இல்லை. இப்ப இந்த சிறிய வியாபாரிகளுக்கு, சிறிய கடைகள் நடத்துபவர்களுக்கையும் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று மத்திய அரசை எதிர்த்து சிலர் பேசிக்கொண்டு விக்ரமராஜா போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. இது சொல்ல போனால் மத்திய அரசுன்னு மட்டும் ஒரு சொல்லக்கூடாது, மத்திய மாநில அரசுன்னு தான் சொல்லணும். GST council என்பது மத்திய அரசோட இலாக்கா இல்லை, எல்லா மாநில அரசும் சேர்ந்தது தான் GST council. அவர் அப்படிதான் சொல்லணும். அதையும் எங்கள் தலைவர் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் இதனால் பாதிக்கப்படக்கூடியது மிக மிக சிறிய வியாபாரிகள் என்ற அடிப்படையிலே அதையும் இந்த கருத்தை எடுத்து அவர் மத்திய அரசுக்கு பேச இருக்கிறார்.
மொத்தம் ஏறத்தாழ 15 லட்சம் வியாபாரிகள் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த பிரிவில் வரக்கூடியவர்கள் 1.25 லட்சம் பேர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர்களை கூட பாதிக்கக்கூட கூடாது என்ற கருத்தையும் தலைவர் அவர்கள் கவனத்திற்கு மதுரையில் இருக்கக்கூடிய வணிகர் சங்கங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையும் நிச்சயம் தலைவர் அவர்கள் ஏற்று அதை குறிப்பிட்ட அமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கு இந்த கருத்தை தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.